எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் விலை கணக்கு பார்க்கலாங்க. தேங்காய் பருப்பு என்ன விலை, இருபது இருபது கிலோ தேங்காய் ஆட்டினா எவ்வளோ எண்ணெய் வரும்னு சொல்லி ஒரு உற்பத்தி கணக்கு பார்க்கலாங்க. இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஆறரை வருஷத்தில் இந்த இந்த முறை தான் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஸ்டாக் இல்லாமல் போயிருக்குதுங்க. எங்ககிட்ட வேலை செய்கிறவரும் திருவிழான்னு சொல்லி ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் ஒட்டுக்கா லீவ் போட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் ஸ்டாக் கம்மியாயிருச்சு. தேங்காய் தேங்காய் பரு தேங்காய் இருந்தும் தேங்காய் உடச்சி போட முடியல. அதனால் சில வேலைகளை நாங்களே பண்ணிகிட்டு இருக்கோங்க. இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செக்கெண்ணெய் தொழிலில் சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நிறைய பாதிப்பு இருக்குது. ஆள்கள் பற்றாக்குறை, ஆட்கள் வந்து அடி அடிக்கடி லீவ் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறு தொழிலில் நிறைய இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது எள்ளு மூட்டைங்க. எள்ளு இருக்குது. தேங்காய் முக்கால்வாசி தேங்காய் முக்கால்வாசி உடச்சி போட்டோம். இதெல்லாம் கடலைப்பருப்புங்க. எல்லாமே இருக்குது. பட் ஆள் லீவ் போட்டாருங்க. அதனால் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் சுத்தமாக இல்லைனால நாமளே ஒரு செக் ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேங்க. ஆல்ரெடி நாமளே வந்து மட்டையில் உரிச்சிட்டு இருந்தோம். இப்போது எட்நூற்றறுபது காய் உடச்சி போட்டதோட கணக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேங்க. அதுக்கு முன்னாடி என்னென்னா இதுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் எடுத்துட்டேன். ஏன்னா யாராச்சும் கேட்பாங்க கணக்கு கேட்கும்போது. இப்போது பொழந்து போட்டதில் வந்து ஒரு பத்து கிலோ எடுத்துட்டேங்க. ஏன்னா அர்ஜென்ட் தேவைக்கு பற்றாக்குறையாக இருந்துச்சு. முதல்ல உடச்சி போட்டது கொஞ்சம் காஞ்சனால இதுலேருந்து ஒரு பத்து கிலோ பருப்பு மட்டும் எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு பத்து கிலோ எடுத்துருக்கோங்க. பாத்திர வெயிட்டோட பதினோரு கிலோ, ஒரு கிலோ கழிச்சோம்னா பத்து கிலோங்க. இது ஒரு பதினோரு கிலோ எடுத்திருக்கோம். அந்த டப்பை கழிச்சோம்னா பத்து கிலோங்க. மொத்தம் இருபது கிலோ எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இருபது கிலோ தான் ஆட்ட போகிறோங்க. இப்போ இருபது கிலோ தேங்காய் பருப்பு ஆட்ட போகிறோங்க. இது இப்போ உடச்சி காய வச்ச தேங்காய் பருப்புங்க. தேங்காய் எண்ணெய் ஆட்டுறதுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. எல்லாம் க்ளீனாக இருக்கான்னு பார்த்தாச்சு. மிஷினில் க்ளீனாக இருக்குது, பாத்திரமெல்லாம் க்ளீனாக இருக்குது, ஊற்றுற இடம் க்ளீனாக இருக்கான்னு எல்லாம் பார்த்துக்கணுங்க. ஓகே, எல்லாம் க்ளீனாக இருக்குங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. எல்லாம் க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் ஆட்ட ஆரம்பிப்போம். இனி இருபது கிலோ தேங்காய் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஆட்ட ஆரம்பிச்சிடலாங்க. தேங்காய் கொட்டியாச்சுங்க. தேங்காய் கொட்டியாச்சு. எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஆள் இல்லைனால தான் நான் தான் போட்டுட்டு இறங்கும் போது காட்டிகிட்ருக்கேன். பாருங்கள், எண்ணெய் சூப்பராக இறங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த தேங்காய் எண்ணெய்க்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்ற மாட்டோம், ஏலக்காய் போட மாட்டோம், நாட்டு சக்கரை போட மாட்டோம், இளஞ்சோளம் போட மாட்டோம். ஏன் போடணுங்க? பருப்பு தெளிவாக இருக்கும்போது, நல்ல தரத்தில் இருக்கும்போது, தெளிவில்லாத பருப்புக்கு தான் சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏலக்காய் போட்டால் கொஞ்சம் மணமாக வரும். அப்போ வந்து அதை மறைச்சிடலாமில்லங்க. அது எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எதுவுமே போடுறதில்ல. ஏன்னா தண்ணி ஊற்றினா சிக்கு வாசம் வந்துடும். தண்ணி எப்போ ஊற்றணும்னா இந்த பருப்போட காய்ச்சல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா, அளவுக்கு அதிகமான காய்ச்சலாக இருந்துச்சுன்னா பவுட்ரு ஆகும். பவுட்ரு ஆனால் புண்ணாக்காகாது. புண்ணாக்காகிறது என்னன்னு சொல்லி காட்டுறேங்க உங்களுக்கு.
நல்லா தெளிவான தரமான தேங்காய் பருப்புங்க. அதனால தான் உங்களுக்கு மெதுவாக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து அப்படியே கெட்டியாகி புண்ணாக்காகுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே துருவன தேங்காய் மாதிரி இருக்குது. இது போக போக எண்ணெய் இறங்க இறங்க புண்ணாக்காகுங்க. புண்ணாக்கு இறங்க இறங்க தான் புண்ணாக்கு ஆக ஆக தான் எண்ணெய் நல்லா இருக்குங்க. சூப்பரான தேங்காய் எண்ணெய் இறங்கிட்டு இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் பாருங்கள், தெளிவாக இறங்கிட்டு இருக்குது. காட்டுறோம் பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி வருது பாருங்கள். நல்லா கண்ணாடி மாதிரி போயிட்டு இருக்குங்க தேங்காய் எண்ணெய். அந்த அந்த ஜல்லடை இருக்கிறது வந்து ரொம்ப உபயோகங்க. இப்போ வந்து அந்த தேங்காயோட அந்த துருவல் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் நின்றுச்சு. அதை மறுபடியும் எடுத்து உள்ளே போடலாங்க. அது வந்து எண்ணெய்க்குள்ளே போகாது. அப்போ என்னன்னா ஒரு ஃபில்ட்ரேஷன் மாதிரி தான் கிட்டத்தட்டங்க. அந்த கசடுகள்லாம் ஃபில்ட்ரேஷன் மாதிரி தான். பாருங்க, இதான் புண்ணாக்காகிற ஸ்டேஜ். இது கட்டி கட்டியாக புண்ணாக்காது பாருங்க. அப்படியே தேங்காய் துருவல் மாதிரி ஆகி எண்ணெய் இறங்கிட்டே இருக்கும். கட்டி கட்டியாக புண்ணாக்காகுங்க. இப்படி இருந்தால் தண்ணி ஊற்ற வேண்டியது இல்லைங்க. இன்னும் அதாவது நாங்கள் ரெகுலராக பண்ணுறனால நமக்கு எந்த கண்டிஷனில் எண்ணெய் ஆட்டினா நல்லா எண்ணெய் வரும், எப்படி புண்ணாக்காகும் அப்படிங்கிற விஷயங்கள் எங்களுக்கு ரெகுலராக தெரியும். எங்களுக்கு மிஸ்டேக் ஆகாதுங்க. இதே வெளியிருந்து கொண்டு வரவங்க அவங்க ஒன்றா எச்சு காய்ச்சலாயிரும், கம்மி காய்ச்சலாயிரும். கம்மி காய்ச்சல் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஆகாதுங்க. ஏன்னா கம்மி காய்ச்சலாக இருந்துச்சுன்னா தேங்காய் பருப்பு மாதிரி ஆயிருங்க. அதே எச்சு காய்ச்சல் ஆச்சுன்னா பவுட்ரு மாதிரி ஆயிருங்க. பவுட்ரு மாதிரி ஆனால் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினா குவாலிட்டி போயிருங்க. ஸோ இதுதான் இந்த தேங்காய் எண்ணெய் உற்பத்தியோட முக்கியமான விஷயங்க. பாருங்க, அது பாட்டுக்கு சூப்பராக இறங்கிட்டு இருக்கு எண்ணெய். நல்லா பாருங்க, எவ்வளோ தெளிவாக பன்னீர் மாதிரி வருது பாருங்க, சூப்பராக. அதாவது அதாவது தேங்காய் எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரேடு தேங்காய் எண்ணெய்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது குக்கிங் கோகனட் ஆயிலெலாம் ஒன்றும் இல்லைங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய்னா தேங்காய் எண்ணெய் தாங்க. இப்போது இப்போது இதை எடுத்து உள்ளே போட்டுடலாங்க. எடுத்து உள்ளே போட்டாச்சுங்க. தேங்காய் எண்ணெய் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போவே இந்த கலரில் இருக்குதுங்க. தெளிய வச்சா கண்ணாடி மாதிரி வருங்க. தண்ணியை விட பியூராக இருக்குங்க. அதான் சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க. ஏன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய் நீங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் கிராமத்தில் இருக்க வீடியோ கேட்டு பாருங்கள், ஒன்றரை வருஷம் வச்சுருந்தோம், ரெண்டு வருஷம் வச்சுருந்தோம், கெட்டு போலன்னு சொல்லுவாங்க. அதாவது கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து இது செல்ஃப் லைஃப் அது இது ஏதோ பேசலாங்க. ஆனால் ரியாலிட்டி என்னன்னா கிராமத்தில் இருக்கிறவங்க கேட்டு பாருங்க, நான் ஒன்றரை வருஷம் தேங்காய் எண்ணெய் ஆட்டி வச்சுருந்தேன், அதை பயன்படுத்துன்னு சொல்லுவாங்க. அதான் உண்மைங்க. இது வந்து அஞ்சு ஹெச்பி மிஷினில் ஓட்டிகிட்டு இருக்கோம். இது வந்து ரோட்ரி மிஷினுங்க. அதாவது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக தேங்காய் தேங்காய் கொப்பரையில் எவ்வளோ பர்சன்டேஜ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு தொழில் ரீதியாக ஒரு அறுபது பர்சன்டேஜ் ஆவராக வருது, ஆவரேஜாக வருதுங்க. ஏன்னா நான் சொல்கிறது வந்து ஒரு ஆறரை வருஷம் அனுபவத்தில் சொல்கிறேங்க. அறுபது பர்சன்டேஜ் எங்களுக்கு வருதுங்க தேங்காய் பருப்புலேருந்து தேங்காய் எண்ணெய் கிடைக்கிறதுங்க. ஏன்னா சிலர்லாம் அறுபத்தஞ்சு கிடைக்குது, எழுபது கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு தேங்காயை பொறுத்து. நமக்கு வந்து என்னென்னா ஒரு பத்து பேர்த்துக்கு இருபது பேர்த்துக்கு தேங்காய் வாங்கும்போது என்ன ஆவரேஜ் தான் கணக்குங்க. ஆவரேஜாக ஒரு அறுபது பர்சன்டேஜ் வருதுங்க. இதை தொடர்ந்து நம்ம வந்து விலை கணக்கு பார்த்துடலாங்க.
எண்ணெய் ஃபுல்லாக இறங்கிருச்சுங்க. பாருங்க, எண்ணெயெல்லாம் வரதெல்லாம் நின்றுச்சு. இன்னும் நம்ம புண்ணாக்காயிருக்கு தோண்டிடலாங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆயில் இறங்கி டீ ஆயில் கேக் ஆயிடுச்சுங்க. தேங்காய் புண்ணாக்கு ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த புண்ணாக்கை நம்ம இன்னும் தோண்டிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்துங்க புண்ணாக்கு தோண்டும் போது ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கேப் பண்ணிக்கணுங்க. அதாவது ஒரு பக்கம் கேப் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக கலண்டு வந்துடுங்க புண்ணாக்கு. எல்லாமே வந்து அனுபவம் தாங்க. இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், உள்ளே ஒரு பக்கம் ஃபுல்லாக கேப் பண்ணிட்டேன். இன்னும் ஓட்டினோம்னா அது அப்படியே நல்லா கலண்டு வருங்க. இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள், அதை கேப் பண்ணிக்கப்புறம் நல்லா கலண்டு வந்துடும். நல்லா கலண்டு புண்ணாக்கு எடுத்துடலாம். கலண்டு கலண்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக அந்த கேப் பண்ணோம்னா கரெக்டாக பிரிஞ்சு வந்துடுங்க. புண்ணாக்கை தோண்டி வச்சுங்க. எண்ணெயெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது வெயிட் பார்த்துடலாங்க. இருபது கிலோ ஆட்டினதுக்கு பாத்திரத்தோட பதிமூணு தொள்ளாயிரத்தி எண்பது இருக்குங்க தேங்காய் எண்ணெய். இன்னும் இதை போய் ட்ரம்மில் ஊற்றிட்டு எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. நெட் வெயிட்டு சுத்தமான எந்த ஒரு கெமிக்கல் இல்லாத தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெயில் குக்கிங் தேங்காய் எண்ணெய், ஹேர் ஆயில் தேங்காய் எண்ணெய் அப்படின்ட்டு எதுவுமே இல்லைங்க. தேங்காய் எண்ணெய்னா தேங்காய் எண்ணெய் தாங்க. ஒரே ஊற்றியாச்சு. இப்போது எம்டி வெயிட் பார்த்துடலாங்க. பதிமூணு தொள்ளாயிரத்தி எண்பது இருந்துச்சுங்க. இப்போ வந்து ஒன்று எழுநூற்றி ஐம்பதுங்க. சரியாக பன்னெண்டு கிலோ நூறு கிராம் வந்திருக்குதுங்க எண்ணெய் ஆட்டினதில். எண்ணெய் வெயிட்டு பன்னெண்டு பன்னெண்டு நூறு வந்துச்சுங்க. இப்போ புண்ணாக்கு வெயிட் என்னன்னு பார்த்துடலாங்க. இந்த டப்போட புண்ணாக்கு வெயிட்டு எட்டு நானூறு இருக்குதுங்க. கொட்டிட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. எட்டு நானூறு இன்ச்சுலங்க ஒன்று இரநூத்தி நாற்பதுங்க. அப்போ என்னென்னா ஒரு ஏழு இரநூறு வந்திருக்குங்க. புண்ணாக்கு ஏழு இரநூறு, எண்ணெய் வந்து பன்னெண்டு நூறு, மொத்தமாக பத்தொம்போது முந்நூறு வந்திருக்குங்க வெயிட்டு. மிச்சம் ஏழ்நூறு கிராம் எங்கே போயிருக்குன்னா இதில் ஒரு நூறு கிராம் போயிருக்குங்க. இதுக்குள்ளே ஒரு முந்நூறு நானூறு கிராம் இருக்குங்க. அதாவது ஒரு இரநூறு முந்நூறு கிராம் லாஸ் வருங்க. இதுதான் இருபது கிலோ கணக்கு கணக்குங்க. இப்போ நம்ம போய் தேங்காய் எண்ணெயோட மார்க்கெட் ரேட்டு விலை கணக்கு பார்த்துடலாங்க. தேங்காய் எண்ணெய் உற்பத்தி விலை கணக்கு பார்த்துடலாங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற கொப்பரை தேங்காய் கொப்பரை சந்தை விலை வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவாலேருந்து இரநூத்தி இருபது ரூபாய்ங்க. நாம் என்ன பண்ணிட்டோம், சராசரியாக இரநூத்தி பத்து ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. தேங்காய் தேங்காய் கொப்பரை வந்து தேங்காய் எண்ணெய் ஆட்டுறதுக்கு நாம் எடுத்தது இருபது கிலோங்க. இருபது கிலோவுக்கு இரநூத்தி பத்து ரூபா சந்தை விலை போட்டோம்னா நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்ம வந்து தேங்காய் கொப்பரை போட்டிருக்கோம் எண்ணெய் ஆட்டுறதுக்கு. தேங்காய் எண்ணெய் எவ்வளோ கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரத்தோட பதிமூணு எட்நூற்றி நாற்பது, எண்ணெய் ஊற்றிக்கப்புறம் எம்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எழுநூற்றி நாற்பது, பன்னெண்டு புள்ளி நூறு கிராம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கசடு ஒரு மூணு பர்சன்டேஜ் வருங்க மறுபடியும் ஃபில்ட்ரேஷனில், அது வந்து முந்நூற்றறுபது கிராமுங்க. அது போக நமக்கு கிடைச்ச எண்ணெய் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிலோவில் பதினோரு கிலோ எழுநூற்றி நாற்பது கிராம் கிடச்சிருக்குதுங்க. லிட்டரில் கன்வெர்ட் பண்ணணும்னா தொள்ளாயிரத்தி பத்து கிராம் ஒரு லிட்டருக்குங்க. தொள்ளாயிரத்தி பத்து கிராம் ஒரு லிட்டருனா டிவைட் பண்ணோம்னா பதினேழு புள்ளி எழுநூற்றி நாற்பது, பதினோரு கிலோ எழுநூற்றி நாற்பது கிராமு தொள்ளாயிரத்தி பத்து கிராமில் டிவைட் பண்ணோம்னா பன்னெண்டு புள்ளி ஒம்பது லிட்டர் நமக்கு தேங்காய் எண்ணெய் கிடச்சிருக்குங்க. அடுத்ததான் புண்ணாக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். மொத்தம் வந்து நமக்கு புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கு கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு கிலோ இரநூறு கிராம் கிடச்சுங்க. இன்றைக்கி நாங்கள் விற்பனை செய்கிற விலை முப்பத்தஞ்சு ரூபா, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு புண்ணாக்கு கிடச்சிருக்குங்க. இப்போ நாம் விலை கணக்கு பார்த்துடலாங்க. விலை கணக்கு பார்க்குறக்கு கொப்பரை விலை எவ்வளோ கிலோ கொப்பரை போட்டோங்க, இருபது கிலோ கொப்பரை போட்டோம். இருபது கிலோ கொப்பரைக்கு நாலாயிரத்தி இரநூறுவாய்ங்க. அப்புறம் நம்ம எண்ணெய் ஆட்டி எடுத்ததில் புண்ணாக்கு வந்தது வந்து நம்ம விற்பனை பண்ணிடுறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம புண்ணாக்கு விற்பனை பண்ணிடுறோம். நாலாயிரத்தி இரநூறுவாவில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து புண்ணாக்கு விற்றுட்டோம். அப்போ நம்மகிட்ட இருக்கிறது மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய்ங்க. மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபா டிவைட் பை எத்தனை லிட்டர் எண்ணெய் கிடச்சுங்க, பன்னெண்டு புள்ளி ஒம்பது லிட்டர் எண்ணெய் கிடச்சுங்க. அப்போ மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா டிவைட் பை பன்னெண்டு புள்ளி ஒம்பது லிட்டருங்க. அப்போ நமக்கு முந்நூற்றி ஆறு ரூபா வந்து எண்ணெய் வந்து அடக்கமாகுதுங்க. முந்நூற்றி ஆறு ரூபா இது வரைக்கும் நம்ம பார்த்த கணக்கில் என்ன கணக்கு வருதுங்க. இதுக்கப்புறம் உற்பத்தி செலவு என்னென்னு பார்த்துடலாங்க. ஈபிங்க, எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் லேபரு, பெட் பாட்டிலு, ரெண்ட்டுங்க. இதுக்கெல்லாம் ஒரு முப்பது ரூபா போட்டிருக்கோங்க. இது வந்து முன்ன பின்ன ஊருக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. ஏன்னா சொந்த கட்டடம் இல்லைன்னா எச்சாகும், வாடகை கட்டடமாக இருந்தால் ரொம்ப பத்து ரூபா இருபது ரூபா கூட வருங்க. இது வந்து எங்களுக்கு நார்மலாக ஒரு அளவான ரேட்டுக்கு போட்டிருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி பெட் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ரூபா வருதுங்க லேபிளோட. அப்புறம் லேபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா வருதுங்க. இபி பில்லு ஒரு மூணு ரூபா வருதுங்க. ரெண்ட் ஒரு அஞ்சு ரூபாய்ங்க. இந்த மாதிரி கணக்கு போட்டால் ஒரு முப்பது ரூபாய்ங்க. அப்போது நமக்கு முந்நூற்றி ஆறு ரூபா எண்ணெய் ஆட்டினதில் அடக்கமாச்சு. உற்பத்தி செலவு வந்து ஒரு முப்பது ரூபாய்ங்க. அப்போ நமக்கு தேங்காய் எண்ணெயோட உற்பத்தி விலை முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா ஒரு லிட்டருக்கு. இது வந்து உற்பத்தி செலவுங்கள். இது வந்து உற்பத்தி செலவுங்க. இது வந்து விற்பனை பண்ணுற வேலை இல்லைங்க. அதாவது இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு இரநூத்தி பத்து ரூபாய்க்கு தேங்காய் கொப்பரை ஆவரேஜ் ரேட் போட்டிருக்கேன். ஆவரேஜ் ரேட்டுக்கு எடுத்து ஆட்டினோம்னா இப்போ நான் வீடியோ காட்டினேன் இல்லைங்க, இது வந்து இன்றைக்கி பதினாலு ஆறில் காட்டினதுங்க. இதுக்கு முன்னாடி இந்த தேங்காய் விலை கணக்கு வீடியோ இருக்குங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நம்ம காட்டுற கணக்கு உங்களோட தெளிவுக்காக தாங்க. நீங்கள் என்ன வாங்குறவங்க, ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிவிட்டு விலை கம்மியாக கொடுங்க, எங்கள் ஊரில் கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கும் என்னென்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரேட்டுக்கு ஆவரேஜாக இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கினா சுத்தமான தேங்காய் எண்ணெய் நமக்கு உற்பத்தி ஆகிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா ஒரு லிட்டருக்குங்க. லாபம் இல்லாமல் நான் சொல்லியிருக்கேங்க. இதுக்கப்புறம் நான் இன்னும் சந்தையில் என்ன நடக்குதுன்னு ஒரு சின்ன பதிவுங்க, சீக்கிரமாக சொல்லிடுறேன், ரொம்ப லேட் இல்லைங்க, இப்போ டக்குன்னு சொல்லிடுறேங்க. இந்த தேங்காய் எண்ணெயை வந்து மக்களுக்கு குறைஞ்ச விலையில் கொடுக்குறதுக்கு, அதாவது குறைஞ்ச விலைன்னா நான் மீன் பண்ணுறது வந்து அந்த இருபது ரூபா முப்பது ரூபா கம்மியாக கொடுக்குறாங்களுங்க. பாருங்கள், நேரடியாக தேங்காய் கொள்முதல் பண்ணணுங்க. தேடி பிடிச்சி தெரிஞ்சவங்ககிட்ட எப்படியோ நல்ல தேங்காயாக வாங்கிட்டு வரணுங்க. கிளைமேட் பாருங்கள், மோடமாக இருக்குது. திடீர்னு நம்ம உடச்சி போட்டோம்னா மழை வந்துடும். மழை வந்துச்சுன்னா வெயில் வரணும்னா நம்ம உடச்சி போட்ட தேங்காயில் வீணாக போகும், ஃபங்கஸ் வந்துடும், பூசணம் முடிச்சிருங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குங்க. இப்போ நாங்களே தேங்காய் பருப்பு உற்பத்தி பண்ணும்போது நல்லா தெளிவாக இருக்குங்க தேங்காய் பருப்பு. இதுலேயே நாங்கள் பிரிச்சுருவோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இல்லைன்னா நாங்கள் பிரிச்சுருவோம். நான் உங்களுக்கு காட்டுறேன். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்தா வருங்க. இப்போ நாமளே உடச்சி போடும்போது நல்லா தரமான தேங்காய் பருப்பு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் எங்களுக்கு கிடைக்குதுங்க. அதுக்கும் கரெக்டாக வெயில் கிடைக்கணுங்க. வெயில் கிடைக்கலன்னா அப்படியே ஃபங்கஸ் வந்துடும், எல்லோ கலராக மாறிடுங்க. ஏன்னா அதில் இருக்கிற ஈரம் காயணுங்க. இப்போ பாருங்கள், இதில் கழிச்செல்லாம் போட்டிருப்போம் பாருங்கள். இதுலேயே உடச்சி போடும்போது வந்த வேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டெல்லாம் நம்ம தொடவே கூடாதுங்க. மார்க்கெட்டுக்கு போனால் இந்த மாதிரி கலந்து வரும். அப்போ இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்க, இரநூத்தி பத்து ரூபாய்க்கு போகுது, இரநூத்தி இருபது ரூபாய்க்கு போகுதுன்னு. இந்த மாதிரி வர்ற பீஸுகளெல்லாம் கழிக்கணுங்க. அப்போ கழிக்கும் போது இன்னும் விலை எச்சாகும். அவ அதாவது நல்ல பொருளாக ஆட்டுறாங்களா இல்லையான்னு தெரியாது, அதையும் சேர்த்து போட்டு ஆட்டினாங்கன்னா எப்படி தரமாக இருக்குங்க. ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான பருப்பை மட்டும்தான் ஆட்டுறேங்க. நல்ல தரமான தேங்காய் பருப்பு நாமளே காய வச்சு காசு போனால் போயிட்டு போதுங்க. பாருங்கள், வேஸ்ட்டில் ஓரத்தில் போட்டுருப்போம் பாருங்க. இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் தொடவே மாட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இதுவே நாங்கள் வேஸ்ட்டுன்னு சொல்லி கழிச்சு வச்சுருக்கோங்க. இதெல்லாமே நாங்கள் பாருங்கள், இதெல்லாம் காஞ்சி கலர் மாறினது, இதையுமே நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறது இல்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் பருப்புலாம் நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஆனால் அங்கே மார்க்கெட்டுக்கு போனோம்னா இதெல்லாம் கலந்தா வரும். அப்போ இதெல்லாம் பிரிக்கும் போது என்ன விலை எச்சாகும்னு சொல்ல வரங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிற விஷயம் தாங்க. பாருங்கள், இதுவும் வேஸ்ட்டு தாங்க, இதுவும் வேஸ்ட்டு தாங்க. ஏன்னா மார்க்கெட் போனோம்னா இந்த மாதிரி இருக்கிற பருப்பை இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நூற்றறுபது ரூபாய்க்கு விற்கிதுங்க. இதெல்லாம் போட்டு எதுக்காகங்க? எதுக்குமே ஆகாதுங்க. ஈவன் ஏர் ஆயிலுக்கு சோப்புங்கெல்லாம் கூட you use பண்ணுறதுக்கு யோசிக்கணுங்க. அந்த மாதிரி டைப்புங்க இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி பருப்பு மார்க்கெட்டில் இருக்குதுங்க. மார்க்கெட்டுக்கு போனால் இந்த மாதிரி தான் வரும். ஆனால் நாமளே சொந்தமாக இது பண்ணும்போது ஏதோ தெரிஞ்சவங்ககிட்டயும் ஒரு இருபது ரூபாய்க்கு தேங்காய் எடுத்தோமா, நம்ம உடைக்கிற சிரமம்லாம் பட்டோம்னா கொஞ்சம் ரீசனபுளாக கிடைக்குங்க. அதாவது கொப்பரை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறுரூவா அடக்கமாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு முந்நூறுவாய்க்கு கொடுக்க முடியுதுங்க. ஏன்னா நாங்கள் முந்நூறுவாய்க்கு ஏன் கொடுக்குறோங்கிற காரணத்தை உங்களுக்கு சொல்லணும் இல்லைங்க. இன்னொன்று அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த லாபமும் இருக்காது. நல்லா ரெகுலரான வாடிக்கையாளருக்கு நம்ம பொருள் இல்லைங்காம கொடுக்கணுங்கிற விஷயம் தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. அதே மாதிரி நாங்கள் கொப்பரை வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ கொண்டு வராங்கன்னா அவங்க வந்து இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் பைக்கில் எடுத்துகிட்டு போனாங்கன்னா அங்கே போய் சிரமப்பட்டு ரெண்டு நாள் வேலை பார்த்து எடுத்துகிட்டு போய் விற்றுட்டு வரக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு இருபது கிலோ எடுத்துகிட்டு போகிறாருங்க. அவர் வேலையை விட்டு போனால் ஒரு ஐநூறுரூவா செலவாகுங்க. பெட்ரோல் செலவு ஒரு எட்நூறு எட்நூறுவாங்க. எட்நூறுவாய்க்கு இருபது கிலோ போட்டிங்கன்னா என்னாச்சு, நாற்பது ரூபா. ஸோ அதை வந்து நம்ம ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு வாங்கிக்கிறோங்க. அந்த ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு ஒன் எயிட்டிக்கு வாங்கினா ஒன் அந்த ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு வாங்கினாலும் காயும் போது ஒரு கிலோ ரெண்டு கிலோ வெயிட் லாஸ் வரும். மறுபடியும் பாருங்கள், அந்த மோசமான பருப்பெல்லாம் பிரிக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் பிரிக்கும் போது ஒரு நூற்றி எண்பது எண்பத்தஞ்சு வருங்க. மார்க்கெட் ரேட்டை விட ஒரு பத்தோ இருபதோ கம்மியாக வரும். அதனால தான் நாங்கள் கொடுக்குறது முந்நூறுவாய்க்குங்க, அந்த அசல் ரேட்டுங்க. அதுலேயும் பெருசாக லாபம் வராதுங்க. அது போக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வேலை செய்கிறாங்க.
ஒரு விலை குறைப்புக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குங்க ஒரு தரமான தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறதுக்கு. நல்ல சுத்தமான கெமிக்கல் ஃப்ரீயான ஒரு தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணணும்னா அதில் வந்து இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குதுங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் நல்ல பொருளை வாங்கி சாப்பிடுவீங்க. அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பதிவு போடுறதுங்க. அதே மாதிரி தயவுசெய்துங்க பார்கெயின் பண்ணுறவங்க தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஹோல்சேலுக்கும் எங்களால் பண்ண முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ஆயில் வந்து ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ், எண்ணெய் வந்து ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ்ங்கிறனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வியாபாரி கொடுக்க முடியாது. வியாபார நோக்கத்தோடு இருக்கவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது சுலபமாக நிறைய செக் இருக்குங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் இருக்கிற செக்கில் போய் நீங்களே ஆட்டி எடுத்துக்கலாம். மார்க்கெட்டில் தேங்காய் கிடைக்குது, எள்ளு கிடைக்குது, எல்லாமே கிடைக்குதுங்க. அது அது கிடைக்கும் போது நீங்களே வாங்கி நீங்களே ஆட்டிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கும் லாபம் கிடைக்குங்க, நியாயமான லாபம் கிடைக்கும். ஏன்னா நாங்கள்லாம் ரொம்ப மினிமம் மார்ஜினில் லோ ப்ராஃபிட்டில் பண்ணுறோம். அதனால் வியாபாரி கொடுக்க முடியாது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு சொன்னாங்க. எண்ணெயை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சதுக்கப்புறம் this is சல்ஃபருங்கிறாங்க. எண்ணெயை ஃபோட்டோவில் பார்த்து எப்படிங்க சல்ஃபர்னு சொல்ல முடியும்? இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தரமான வேலை பண்ணுறோம். அதாவது எதுக்காக? ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருள் தேடுற வாடிக்கையாளருக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு தரமான ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோம். அது என்னன்னே தெரியாமல் மிக சுலபமாக பேசுகிறவங்க நிறைய இருக்காங்க. தயவுசெய்து ஆரோக்கியம் தேவைப்படாதவங்க ஒதுங்கி போங்க. நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆரோக்கியம் வேணுங்கிறவங்க மட்டும் பேசுங்க, வாங்க. ஏன்னா வேணுங்கிறவங்க பேசுகிறதே இல்லைங்க, ஆர்டர் போட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அதே மாதிரி விலை கம்மியாக இருந்தால் நீங்களே வாங்கிக்கோங்க. உங்கள் தென்னை மரம் இருக்குது, நீங்களே கணக்கு போட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைம்பிங்க. உங்கள் தென்னை மரத்தில் இருக்கிற தேங்காய்க்கு விலையே இல்லைங்க, எல்லாமே ஃப்ரீ தாங்க. அதே மாதிரி ஒரு தொழிலாக பண்ணும்போது இதுதான் கணக்குங்க. ஏன்னா எங்களை விட இன்னும் பத்து இருபது கூட எச்சாகலாம். அது வந்து உற்பத்தியாளர்கள் இன்றைக்கி வந்து நிறைய சிரமப்பட்டு செக்கெண்ணெய் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லா செக்கெண்ணைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது இன்றைக்கோட விலை கணக்குங்க, பார்த்துக்கோங்க. நீங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இதில் தப்பு இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா அப்படி நான் மிஸ்டேக் பண்ணது இருக்குது அவசரத்தில். ஏன்னா ஆனால் ஒரு பத்து ரூபா கம்மின்னான்னு சொன்னால் தினேஷ் தம்பி இருக்காப்புல, அவர் நேரடியாக வந்து என்னையும் வாங்கிட்டு போனாப்புல. எங்களுக்கு வந்து லாப நோக்கம் இல்லைங்க. ஏன்னா ஒரு லாப நோக்கம் இல்லாதவங்க தான் ஒரு நல்ல பொருளை உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி விவசாயம் மாதிரியே தாங்க, விவசாயிக்கு ஒன்றுமே கிடைக்காது, நல்ல தரமான உணவு உற்பத்தியாளருக்கு ஒன்றும் கிடைக்காதுங்க. ஆனால் உங்களுக்கு நல்ல உணவுப் பொருள் வேணுன்னா நல்ல உற்பத்தியாளர் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல உணவுப் பொருள் வேணுன்னா நல்ல உற்பத்தியாளரை தேடி கண்டுபிடிங்க. நல்ல உற்பத்தியாளர்னால மட்டும்தான் ஒரு நல்ல உணவுப் பொருளை கொடுக்க முடியுங்க. அதை தொலைச்சிட்டோம்னா இப்போது எனக்கு தெரிஞ்சுங்க ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்டேஜ் தான் நல்ல பொருளை உற்பத்தி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, நல்ல பொருளை வாங்குறவங்களும் இருக்கீங்க. மிச்சம் தொண்ணூறு பர்சன்டேஜ் மாடர்னில் நீங்கள் போய் பார்த்தீங்களுங்க, கோயம்புத்தூரில் ஒரு மாலில் ஃபுட் கோர்ட்டில் காட்டியிருந்தேன், நைன்ட்டி பர்சன்டேஜ் மக்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக வந்து எதிர்காலத்தில் நிறைய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரே ஒரு எக்ஸாம்பிள், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெமிக்கல் ஃபுட்டு அது இதெல்லாம் சாப்பிட்றனால இன்றைக்கி நிறைய கருத்தரிப்பு மையங்களில் உருவாயிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன? தரமில்லா உணவு, கெமிக்கலான உணவு, இதுதாங்க. அந்த டைமில் நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஆரோக்கியத்தை இப்போ இருந்தே நல்ல உணவில் தேர்வு செய்யுங்க. உணவே மருந்து. நன்றிங்க.